என்னது 3 மணி நேரத்தில் சென்னையிலேருந்து கொல்கத்தா போயிடலாமா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆச்சரியப்படுற அளவு தாங்க இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, இந்த இந்தியாவில் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து இந்த சென்னையிலேருந்து இந்த கொல்கத்தா போகிறதுக்கு உண்டான இந்த பறக்கும் கார் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிறாங்க. அது வந்து அது கண்காட்சிக்கு காட்சி பொருளாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து பயன்பாட்டுக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சென்னை to கொல்கத்தா பார்த்தீங்கன்னா சுமார் 1600 கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த 1600 கிலோமீட்டர் எப்படி கடக்க முடியும்னா, தரை வழியாக போகிறோம் அப்படின்னு பண்ணால், அந்த பஸ் மூலமாக போகிறோன்னா குறைஞ்சது 32 மணி நேரம் ஆகுங்க. இதே நம்ம ட்ரெயினில் போகிறதா இருந்தால் ஒரு 26 மணி நேரத்தில் போயிடலாங்க. இதே நம்ம ஃப்ளைட்டில் வசதி இருக்கிறவங்க போவாங்க, இல்லாதவங்க என்னங்க பண்ண முடியும்? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்படி ஒரு திட்டத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் 3 மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்ந்துடலாம், வெறும் 600 ரூபா பயணத்தில்லைங்க. இது ரொம்ப பெரிய திட்டங்க. அதாவது இந்த ரயில் போக்குவரத்தில் இந்த 3ஆம் வகுப்பில் அந்த ஏசி கோச்சில் வந்து வாங்குறதோட அந்த வசூல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் சொல்லுதுங்க. இது எப்படி இது கொண்டு வராங்கன்னா, அதை வாட்டர் ஃப்ளை சீ கிளைடர்னு சொல்லிட்டு இந்த, அதாவது மின்சாரம் சீ கிளைடர் மூலமாக இது இந்த கப்பலை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கப்பல்காரை இயக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார் அப் நிறுவனம் சொல்லியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மணிக்கு 500 கிலோமீட்டர் ஸ்பீடு செல்லக்கூடிய ஒரு திட்டமாக இந்த இதை வடிவமைச்சு.